ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவை பாடல் 26, மார்கழி 26ஆம் நாள் பாடக்கூடிய பாடல். மாலை மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனங்கள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்ச சன்யமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாட உடையனவே சால பெரும் பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலில் இலையாய் அருள் எலோர் எம்பாவாய். நோன்பிற்கு தேவையான பொருட்களை தந்து அருள வேண்டும் என்று திருமாலிடம் ஆண்டாள் நாச்சியார் வேண்டுகிறார். வாங்க அதன் பொருளை தெரிந்து கொள்ளலாம். பக்தர்களிடம் மிகுந்த அன்பு கொண்டவனே, நீலக்கல் நிறத்தவனே, பெரிய கடலில் ஆளிலையில் மிதப்பவனே, பெரியவர்களால் வழி வழியாக மேற்கொள்ளப்படும் மார்கழி நோன்பிற்கு உலகத்தையே அதிர வைக்கும் ஒளியையும் பால் சாதம் போன்ற நிறத்தையும் உன் சங்காகிய பாஞ்ச சன்னியத்தை போன்றதுமான வலம்புரி சங்குகளையும் பெரிய முரசுகளையும் பல்லாண்டு பாடும் பெரியோரையும் மங்கள தீபங்களையும் கொடிகளையும் தந்து இந்த நோன்பை நிறைவேற்றுவதற்குரிய இடத்தையும் அளித்து அருள் செய்ய வேண்டும்.